கரப்பாம்பூச்சி பல்லி உங்கள் கிச்சனை ரொம்ப அநியாயம் பண்ணுதா? இந்த சூப்பரான டிப் இருக்குப்பா, இதை செஞ்சு பாருங்களேன். உங்களுக்கு கரப்பாம்பூச்சி பல்லி இருக்கிற இடம் தெரியாமையே அது வாடகை வீட்டை விட்டு வெளியேறுவாங்க. நீங்கள் விரட்ட வேண்டியதில் அவங்களா வெளியேறுவாங்க. Welcome to my channel. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? ஏற்கனவே பல்லி கரப்பாம்பூச்சி தொல்லைகளுக்கு நம்ம வந்து ஒரு டிப்பு பார்த்தோம். இது நல்லா ஒரு கொட்டை அரிச்சுப்பா. இது வச்சு கிட்டத்தட்ட 2.5 மாதம் இருக்கும். ஆனால் அந்த வருஷம் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து ஒரு பல்லி கரப்பாம்பூச்சி எதுவுமே வரவே இல்லைன்னு வந்துச்சுன்னா அந்த இடம் ஃபுல்லாக அந்த டைல்ஸ் ஃபுல்லாக அழுக்கு பண்ணி விடும். அது எதுவுமே இல்லை. நான் அது வந்து இந்த வீடியோ தான். இதே மாதிரியே நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேறு மாதிரி செய்கிறேன், நீங்களும் பாருங்கள். இதுக்கு முக்கியமாக தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா டெட்டாலுப்பா. இந்த டெட்டால் வாசத்துக்கு பல்லி அறவே வராதுப்பா, எட்டியே பார்க்காது. தைரியமாக செய்யுங்க. அப்புறம் மிளகாத்தூளும் தண்ணியும், இவ்வளோ தான் நம்ம போடுற பொருள். மிளகா பவுட்ரு, சில்லி பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் போடுங்க. நல்லா காரமான சில்லி பவுட்ரு போடுறேன். நான் ஆச்சி தூள் போடுறேன், நல்லா காரமாக இருக்கும். மூடியிலேயே ஒரு மூடி அளவுக்குள்ளே டெட்டால் ஊற்றுங்க. ஒரு 2 ஸ்பூனுலேருந்து 3 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. அந்த தண்ணிக்கு தக்கன மைதா மாவு போட்டுக்கிறேங்கப்பா. இவ்வளோதான்ப்பா பொருள். ஓகேயா? இந்த டெட்டாலோட வாடைக்கு பல்லியும் வராது, கரப்பாம்பூச்சியும் வராதுப்பா. அதே நேரத்தில் நம்ம மிளகாத்தூள் சில்லி பவுடரும் போடுறோம், எறும்பு கூட நம்மளுக்கு வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? இந்த வாசம் வந்து நம்மளுக்கு 2லேருந்து 3 மாதம் வரைக்குமே இருக்கும். நான் இப்போ 2.5 மாதத்துலேயே அதை எடுத்துகிட்டு வேறு ஒன்று புதுசாக செஞ்சு வைக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து சில்லியை வந்து வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்து நம்ம செஞ்சோம். இன்றைக்கி நம்ம வந்து சில்லி பவுடர் போடுறோம். அவ்வளோதான்ப்பா வித்தியாசம். வந்து பல்லியே கரப்பாம்பூச்சி சாகடிக்காது. இதை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல பல்லி கரப்பாம்பூச்சி தொல்லைகள் இருக்காது. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கிறேங்க. ஆனால் கை ரொம்ப காட்டமாக இருக்கும். ஏதாவது கைக்கு உரைகள் எது இருந்துச்சுன்னா போட்டுக்கிறோங்க. இல்லைன்னா பிளாஸ்டிக் பேக் இருந்துச்சுன்னா கையில் வந்து நல்லா சுற்றிக்கிறங்க. இல்லைன்னா கை ரொம்ப காட்டமாக இருக்கும், அதில் கவனமாக இருந்துக்கிறங்க. ரொம்ப லைட்டான பிளாஸ்டிக் மாதிரி கூட கை உரை இருக்குது. இந்த உரையுமே இல்லைன்னா பிளாஸ்டிக் பேக் இருக்கும்ல, அது கையில் வந்து கட்டிக்கிறேங்க. கட்டிக்கிட்டு இந்த வேலையில் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கை வந்து காட்டமாக இருக்காது. இல்லைன்னா விரல் எல்லாம் எல்லாமே காந்தும். அப்புறம் முகத்தில் வச்சிங்கன்னா உங்களுக்கு காந்திரும். அதனால் பார்த்துக்கிறேங்கப்பா. கண்ணில் பட்டுருச்சுன்னா ரொம்ப எரிச்சலாக எரியும். அதில் கவனமாக இருந்துக்கிறேன். கையில் பிளாஸ்டிக்கை போட்டு ஒரு லப்பர் பேண்டை போட்டுக்கிட்டிங்கன்னா பிளாஸ்டிக் வெளியாயிராது, அப்படியே இருக்கும். இந்த மாதிரி குட்டி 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 உருண்டை, அதான் குட்டி பளிங்கு சைஸ்க்கு நீங்கள் உருட்டுங்க போதும்ப்பா. இது நல்லா நிறைய இடத்துக்கு நீங்கள் வச்சுடலாம். எந்தெந்த இடத்துல உங்களுக்கு வந்து வீட்டுகளுக்கு வந்து பல்லி கரப்பாம்பூச்சி நடமாடுதோ அந்த இடத்துல நீங்கள் தைரியமாக வச்சு விடுங்க. இது வந்து 2.5 மாதம் வரைக்குமே நம்மளுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. அதுக்கு மேலே எவ்வளோ நாளைக்கு ஒர்க் அவுட் ஆகுதாலும் நான் எடுத்துட்டேன். சரியா? எடுத்துகிட்டு இப்போ மறுபடியும் புதுசாக செஞ்சு வைக்கிறேன். நம்மளுக்கு வந்து கரப்பாம்பூச்சி பல்லி இந்த டெட்டால் வாடைக்கு இந்த மிளகாவுடைய இதுக்கு வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து அதே இடத்துல அந்த சின்ன இது எடுத்து உருண்டை செஞ்சோம்ல, அதை வந்து அதை வச்சு நல்லா அப்பி விட்ருங்க. கையை நனைச்சிக்கிட்டேன்னா ஈஸியாக வந்துடும். கையை நனைக்கலன்னா அதிலே ஒட்டும், மைதா மாவு தானே அப்படியே ஒட்டும். அதை வச்சு தடவி விட்டீங்கன்னா அதில் அப்படியே பிடிச்சிக்கிருவாங்க. இப்போ இது பழசு நம்ம எடுத்துட வேண்டியது. இந்த மாதிரி நில ஓரம், மதில் ஓரம், இதுகளில் தான் நம்மளுக்கு வந்து பல்லி வரும். வாசல், மேசை அடியில், அப்புறம் காப்பி டேபிளுக்கு அடியிலலாம் இதை வச்சு விட்ருங்க. அது பாட்டுக்கு இருக்கட்டும். அப்போ பல்லிகள் வந்து வராது, உங்களுக்கு அந்த வாடைக்கு வராது. சரியா? சமயத்தில் மேசையிலெல்லாம் நம்மளுக்கு வந்து எதுவும் வச்சோம்னா பல்லி வரும், கரப்பான்பூச்சி வரும்ல, இதெல்லாம் அடியில் வச்சு விட்ருங்க. மேசைக்கு அடியில் வச்சு விட்டிங்கன்னா அந்த வாடைக்கு உங்களுக்கு வராது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஜன்னல் ஓரம், கதவு ஓரம், டேபிள்களுக்கு அடியில் அப்படிலாம் வச்சு விட்ருங்க. அப்போ உங்களுக்கு கரப்பான்பூச்சி பல்லி வரவே வராது. இப்போ ஒரு சில இடத்துக்கு வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் இதை மூடி வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த இடத்துல வைக்கணும்னு கரெக்டாக பார்த்து வச்சு விட்றணும். சரியா? அந்த உருண்டையில் ஃபுல்லாக எல்லாத்தையும் வச்சு நான் முடிச்சிருவேன். இது வந்து நம்மளுக்கு 2-2.5 மாதத்துக்கு நம்மளுக்கு பல்லி கரப்பான்பூச்சி தொல்லைகள் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடத்துக்கு உங்களுக்கு வராது. இந்த டெட்டால் வாசத்துக்கு பல்லி கரப்பான்பூச்சி உங்களுக்கு எட்டியே பார்க்காது. தைரியமாக செய்யுங்க. இது இன்றைக்கில் இதை வச்சுருங்க, இல்லைன்னா கிராஸ் ஆயிரும். ஓகேயா? நான் வந்து இதை வந்து இப்போ எல்லா இடத்துக்குமே வச்சிடணும். இது வந்து பல்லி கரப்பான்பூச்சியை உங்களுக்கு வந்து கொல்லாது, ஆனால் இந்த வாடைக்கு உங்களுக்கு வராது. அவ்வளோதான். இப்போ வாங்க அடுத்த பதிவுல போகலாமா? நம்ம இயற்கையாக ஊருக்கு போனோம்னா இடியப்பமாவை வறுத்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதை நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. வெறும் ஹாட் வாட்டரை ஊற்றி பிணைஞ்சு நம்ம இடியப்பம்லாம் செஞ்சுக்கிடுவோம். நல்லா முது முது நல்லா மொத்து மொத்துன்னு வரும், நிறையாவும் கிடைக்கும். இது பேக்கெட் மாவுப்பா. இந்த பேர் வந்து ஆஃபர் ஓடிச்சு, அதனால் வாங்கினேன். இது ஒன்றும் விளம்பரம்லாம் கிடையாது. இதை வந்து வறுத்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இடியப்பம் நல்லா சாஃப்டாக வருது. வறுக்காமல் செஞ்சீங்கன்னா லப்பர் மாதிரி இருக்குப்பா. நீங்கள் இந்த மாவை வாங்கி யூஸ் பண்ணியிருக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். இங்கே வந்து ஆஃபருக்கு ஓடிச்சு அரை கிலோ பேக்கெட்டு, இல்லை 5 பேக்கெட்டு வாங்கினேன். வறுத்து செஞ்சால் நல்லா வருதுப்பா. வறுக்காமல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மாவு அப்படியே சப்புனு கீழே கிடக்குது, இடியப்பமும் கூடுதலாக வரமாட்டேங்குது. இப்போ வறுக்காமல் செஞ்ச இடியப்பம் வந்து நம்மளுக்கு லப்பர் மாதிரி இருக்குது. சரியா? இந்த பேக்கெட் மாவில் பேக்கெட் மாவு வாங்கி நம்ம செய்யலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா இருக்குது, வாசமாக நல்லாவே இருக்குது. என்ன கொஞ்சம் லப்பர் மாதிரி இருந்துச்சு வறுக்காமல் செஞ்ச இடியப்பம் மாவு. இப்போ நம்ம அதே மாவை வந்து லேசாக போட்டு பொரிஞ்சட்டியில் போட்டு லேசாக வறுத்துட்டு செஞ்ச மாவு வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா கூடுதலாகவும் எக்ஸ்ட்ராவும் வந்துச்சு. அது நேரத்தில் நல்லா சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சுப்பா. இந்த பேக்கெட் மாவு வாங்கினா வறுத்து செஞ்சால் தாப்பா நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. மற்ற பேக்கெட் மாவு எனக்கு தெரியலை. சரியா? ஆனால் உப்புலாம் இருக்குது. இப்போ நான் கொழுக்கட்டை செய்யறனால வெறும் பச்சை தண்ணியை ஊற்றி நான் பிணையிறேன். என் மாவு சூடாக தான் இருக்குது. அதுவே நீங்கள் இடியப்பம் செய்கிறதா இருந்தால் மாவை வந்து லைட்டாக வறுத்துக்கிட்டு ஹாட் வாட்டரை ஊற்றி மாவை பிணைஞ்சிருங்க. உங்களுக்கு சாஃப்டான இடியப்பம் சூப்பராக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு கப்பு மாவுக்கு தாராளமாக மாவு கரெக்டாக வந்திருக்குது. இதை நம்ம வந்து வறுத்து போடலை அப்படின்னா நம்மளுக்கு அப்படியே சட்டி உள்ளுக்கே கொஞ்சமாக தப்பாக கிடக்குது. அதுக்கு தான் நீங்கள் எப்போவுமே பேக்கெட் மாவு வாங்கையில் நீங்கள் லேசாக வறுத்து மாவை சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டையோ இடியப்பமோ செஞ்சுக்கிறேங்க. சர்க்கரையும் ஒரு ஸ்பூனு வெள்ளை சீனி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கோகோனட் எடுத்து திருவுண கோகோனட் எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. நீங்கள் சிம்பிளான கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். இல்லை வெள்ளை சீனி வேணாட்டா ஸ்கிப் பண்ணிடுங்க, இல்லை நாட்டு சக்கரை வேணாட்டா ஸ்கிப் பண்ணிடுங்க. மொத்தத்தில் சீனியும் கோகோனட்டும் போடணும், அவ்வளோதான். தனியாக கையை நனைச்சிக்கிட்டு இந்த மாவை நல்லா உருண்டை போட்டு வச்சுக்கிட்டு நம்ம தட்டும் போதும் கையை நனைச்சிக்கிறோங்க. அப்போ தான் மாவு காயாது.
கையை நல்லா ஈரமாக்கி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் உள்ளங்கை அகலத்துக்கு வந்தாலே போதும் ஒரு மடக்கு கொழுக்கட்டை. நம்மளுக்கு இதுக்கு அச்செல்லாம் தேவையில்லை, நம்ம கையே போதும். அதோட இதில் வந்து நீங்கள் கோகோனட்டு சீனியை வச்சு மடக்கி அவியல் பண்ண வேண்டியதாக முடிஞ்சிருச்சு. அவிக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். டீ கொதிக்கிறதுக்குள்ளாவே நீங்கள் இந்த ரெசிபியை ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். தேங்காய் பூ வச்சு அப்படியே மடக்கிடுங்க. மடக்கு கொழுக்கட்டை ரெடி. நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாவே இருக்கும். இது வாழை இலையில செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்ப்பா. இன்னும் லைட்டாக நீங்கள் தட்டலாம். அந்த உள்ளுக்குள்ள இருக்கிறது வெளியே தெரியணும். அதுதான் சூப்பரான இலை கொழுக்கட்டை. நம்மளுக்கு தான் மழை பெய்யுது, நம்ம எங்கே வெளியே போய் வாழை இலையெல்லாம் எடுக்கிறது, அதனால் எடுக்கலை. இவ்வளோதாப்பா. அப்புறம் இந்த மாதிரி நீங்கள் எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சுக்கிறங்க. நம்ம எல்லா கொழுக்கட்டையும் ரொம்ப செய்யலை. ஒரு கப்பு மாவுக்கு 6 கொழுக்கட்டை கரெக்டாக வந்துச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கிறோங்க. நம்ம போட்டிருக்கிறது வந்து நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக சீனி, ஒரு ஸ்பூன் சீனி போட்டேன். அப்புறம் வந்து தேங்காய் பூ, அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சு தேங்காய் பூ கீழே வச்சோம், மேலே சீனியும் போடலாம். சீனி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுங்கப்பா, போதும். அப்படியே அந்த கையை வச்சு அப்படியே மடக்கிடுங்க. இதுக்கு பேர் தான் மடக்கு கொழுக்கட்டை. இதே பொருளை வந்து இந்த மாவுக்குள்ளே மிக்ஸ் பண்ணி பிடி கொழுக்கட்டையும் நீங்கள் செய்யலாம். இதில் வந்து கச்சான் பாசி பயிரை வந்து வறுத்து தூள் பண்ணி போட்டு பிடி கொழுக்கட்டை செய்யலாம். தட்டைப்பயிரை வறுத்து தூள் பண்ணி தட்டு கொழுக்கட்டை பிடி கொழுக்கட்டை செய்யலாம். ஒரே மாவை வச்சு பல மாதிரியான கொழுக்கட்டை செய்யலாம்ப்பா. மாதிரி தட்டில் கூட வச்சு நீங்கள் வந்து குக்கூஸ் பாத்திரத்தில் வைக்கலாம். நான் இட்லி பாத்திரத்துலேயே வைக்கிறேன்ப்பா. ஒரே ஒரு தட்டு இருந்தால் எனக்கு போதும். அந்த 6 கொழுக்கட்டை நீங்கள் நிறையா அவிக்கிறவங்க வந்து 2-3 தட்டில் போட்டு அவிக்கலாம். குக்கூஸ் பாத்திரமாக இருந்தால் ஒரே தடவைக்கு 30 கொழுக்கட்டை கூட வச்சிடலாம். வேகிற டைமில் 5 நிமிஷம் வெந்தால் போதும். அப்புறம் அடுப்பு அடைச்சிருங்க. அந்த சூட்லேயே ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பரிமாறுங்கப்பா. ஒரு சாஃப்டான கொழுக்கட்டை ஒரு சூப்பராக ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கிராமத்து டிஷ்ஷு. மாவு பிணையும் போது நெய் ஒரு ஸ்பூன் போட்டு மாவை பிணைஞ்சிங்கன்னா அது நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். தண்ணிக்கு பதிலாக கோகோனட் மில்க்கு போட்டு பிணைஞ்சிங்கன்னா அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இலையில தட்டி போட்டிங்கன்னா அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கரப்பாம்பூச்சி பல்லிக்கு நீங்கள் தைரியமாக அந்த உருண்டையை செஞ்சு எந்தெந்த இடத்துல நடமாடுதோ அந்த இடத்துல வச்சு விட்ருங்கப்பா. உங்களுக்கு இந்த வாடைக்கு உங்களுக்கு கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லைகள் வரவே வராது. உங்கள் வீட்டில் இருந்து அப்படியே வெளியாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் பேரில் சந்திக்கலாம்.